கொல்லிவள்ளி கீரைன்னு சொல்லக்கூடிய நாலாக் கீரை, அப்படி இல்லைன்னா கலவைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரை வந்து எல்லா கீரையை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கீரை வந்து அளவு கம்மின்றதுனால ஒரு மிளகாய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாரி மிளகா வந்து கூட்டி குறைச்சிக்கலாம். ஒரு மிளகாயை அந்தமாரி ரெண்டு மூணாக உடச்சி சேர்த்துட்டு பூண்டு வந்து உரித்து ஒரு இருபது பல்லுக்கிட்ட வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரே ஒரு தக்காளி பழத்தை வந்து அந்த காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணி நீக்கிட்டு அதை நாலாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு கீத்தா அப்படி முழுசாக போட்டு வேக வைக்கிறதோட இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி போட்டால் சீக்கிரமாக வெந்து நல்லா குழஞ்சி வரும். அதனால் வந்து நான் வந்து இதை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, ஒரே ஒரு கொட்டை புளி, ஒரு காம்பு சொல்லுவாங்கள்ல, ஒரு விரல் சைஸு புளியை சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நம்ம ஆஞ்சி அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்க கலவைக்கீரையை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து நிறைய கீரை பேர் சொல்லுவாங்க. கொய்யாக்கீரை, சாட்டனைக்கீரை, அதுக்கப்புறம் வந்து குப்பைக்கீரை, அப்புறம் இந்த தரப்பசலை, இந்த மாதிரி எல்லா கீரையுமே இதில் கலந்துருக்கும். ஒவ்வொரு கீரையும் ஒரு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து கடைஞ்சி சாப்பிடும்போது அதோடய சுவையே தனி. இப்போ இந்த கீரையெல்லாம் அள்ளி இதில் வச்சு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளார வெந்துடும். இது ரொம்ப நேரம் ஆகாது. வெந்தோடனே அப்படியே கரைஞ்சி குழஞ்சிடும் இந்த கீரை. இதே நம்ம அரைக்கீரை சிறுகீரைலாம் வந்து வேக வைக்கும்போது அந்த தண்டு பகுதியெல்லாம் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கடையணும். இது அப்படி இல்லை, லைட்டாக வந்து மத்து வச்சு ஒரு ரெண்டு குடப்பு குடப்புனாலே நல்லா குழஞ்சி போயிடும். ரொம்ப நேரம் ஆகலை பாருங்கள், ஒரு ஏழு நிமிஷம்தான் ஆகுச்சு. கீரை நல்லா வெந்துடுச்சு. தண்ணியை நிறையா சேர்க்கலை, அப்படியே கரெக்டாக அளவாக வச்சு அப்படியே சுண்டை வச்சு எடுத்துட்டேன். இப்போ தாளிப்புக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் எடுத்துருக்கேன். பெருஞ்சீரகம், நல் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, இது மூணையும் நல்லா கலந்துட்டு எண்ணெய் காய வச்சு அதில் சேர்த்துடலாம். மூணு குண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காம்பு நீக்கிட்டு அது கூட சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம வடவெல்லாம் போடுவோம். வடவெல்லாம் வந்து பழைய வடவம் ரொம்ப நாளாக இருக்கும், இல்லை எப்படி இருந்தாலும் அதில் லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு கசப்பு தன்மை இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம எப்படியே இல்லை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உடனே வந்து இந்த கடுகு உளுந்து, வெந்தயம், சீரகம், பெருஞ்சீரகம்லாம் போட்டு தாளித்து சின்ன வெங்காயத்தை போட்டு அரிஞ்சு போட்டு தாளித்தா இது வந்து ஃப்ரெஷ் வடகம். இது வந்து வடகம் மெத்தட் தான் இது. இது கூடவே கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ வந்து கீரையில் போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். வடகம் வந்து சேர்க்கணுன்னே அவசியம் இல்லை. இந்த மாதிரி கடுகு உளுந்து பெருஞ்சீரகம்லாம் போட்டு தாளித்து வெங்காயத்தை போட்டாலே அது வடகத்துக்கு போட்ட மாதிரி தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மத்து வச்சு கடைஞ்சிடலாம் கொத்து சட்டியில். இது வந்து சும்மா நான் கையால் தான் வச்சு ஒரு நாலஞ்சு குடப்பு குடப்புனேன். நல்லா வெண்ணெய் மாரி ஆயிடுச்சு கீரை. அவ்வளோதான், சூப்பரான கீரை. நல்லா பச்சை பசேருன்னு ரொம்பவும் தண்ணி சேர்க்காம கட்டியாக வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, அந்த தட தட தடன்னு இருக்கிற மாதிரி வச்சு கீரை வந்து கடைஞ்சி எடுத்தாச்சு. அப்படியே சூடாக சாதத்தை போட்டு இது கூட அப்பளத்தை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் இந்த கீரை கிடச்சுன்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இதெல்லாம் வந்து கிராமத்தில் தான் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இந்த மல்லாட்டை உளுந்துலாம் போடுறாங்களே, இந்த மல்லாட்டை கொல்லி உளுந்து கொல்லியில் வந்து இந்த கீரை இருக்கும், கலவைக்கீரை. இந்த களை எடுக்க போகிறப்ப வந்து பறிச்சுட்டு வருவாங்க. இந்த கீரை வந்து என் ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து நான் கடைஞ்சேன். அப்படியே சூடாக சாதத்தில் ஒரு கரண்டி கீரையை போட்டு தொட்டுக்கு வந்து அப்பளத்தை வச்சு இது கூட வந்து ஒரு மூணு நாலு வாழைக்காய் வறுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.